வணக்கம் முக்களை நான் இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தூரம் புன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம் கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம் நாய்க்குட்டிகள் வரத்து நிறைய இருக்கு அது அப்படியே ஒரு நியூ பாத்துருவோம் இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் கோத்தி செல்லும் சாலையில அமைச்சிருக்கு சந்தை வாரம் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல அமைச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடைபெறும் ஆஹ் இப்ப நம்ம பார்க்க போற பதிவுல பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் பிளஸ் ஆட்டு நல்ல

அது அப்படியே எடுக்க முடியுமாண்ணா மீனா நீ சோறு யூடியூப்ல போட்டு எல்லா நாலு வருஷம் கழிச்சு இப்போ தான் புதுசா வர்றது அது போண முடி போண முடியே வாஸ்துப்படி அது வெச்ச வீடியோ நல்லா ஓடும் சொல்லி அந்த முடி வெச்சிருக்கறேன் ரெண்டு மாசம் குட்டி இது என்ன பிரேட்ல சேருங்க என்னன்னா இது நார்மல் நார்மல் வளர்ப்பு முடி இல்ல இல்ல அதுக்கு பேர் இருக்கும் இல்ல அது கேட்டா

ஆஹ் இது என்ன ரேட் வருது மற்ற பொம்மரின்னு நான் இது அஞ்சு ரூபா வருதுங்கண்ணா மேல் அஞ்சு ரூபா வருதுங்க நல்லா புஷ் ஓட்டுங்க ரெண்டு கொண்டு வந்தீங்கன்னா உனக்கு சேல் ஆயிடுச்சு இன்னொன்னு இருக்கு இன்னொன்னு இருக்கு ஆமா இது வந்து எத்தனை நாளான பப்பி கரெக்ட்டா நாப்பது நாள் ஆகுதுங்க இன்னும் அஞ்சு நாள்ல வேக்சின் பண்ணும் அஞ்சு நாள்ல வேக்சின் பண்ணுவாங்க என்ன ரேட் சொல்றீங்க நான் அஞ்சு ரூபா சொல்றேங்கண்ணா மலை சேர்த்து எடுத்துக்கலாம்

வணக்கம் மக்களே நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் புளத்தூரில் நடக்கிற சேவல் சந்தை தான் வந்திருக்கோம் இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டி கோலையில் செல்லும் சாலையில அமைச்சிருக்கிற அருமையான சந்தை இன்னைக்கு வந்து சேவல் மற்றும் நாட்டுக்கோழிகள் வர விளை நிலவரம் இப்படின்னு பாத்திரலாம் ஆஹ் ஆக்சுவலி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வாரங்களாவது பதிவுகள் எதுவுமே போடல நண்பர்கள் தப்பா நினைச்சுக்க வேண்டாம் இனிமேல் வந்து பதவிகள் தொடர்ந்து கிளம்ப இருந்தோம் ஓகே அப்படியே உள்ள எடுத்தோன்னே பார்த்தோம்னா பட்டா கொண்டையில சேர்ற சுண்ணு வச்சிருக்காங்க எடுத்துட்டீங்க அப்புறம் என்ன ரேட்னா வரும் அஞ்சு ஐநூறு எத்தனை கிலோ வெயிட் இருக்கீங்க கிலோ இருக்கும் நல்லா அருமையான பட்டா கொண்டை சேவல் பாக்குறது சரி ஓகே மயில் வெள்ளூருங்களா மயில் வல்லூர் பொண்ணு எல்லாமே அறங்கிருந்து என்ன ரேட்னா வருது

ம்முதான் சொல்றாங்க நல்ல கைப்பழகமான இங்க வந்து நாலு கயிறு விட்டுட்டு இருக்காரு மசால் தான் அது போக சேவை நிறைய அருமையான பேர் மஞ்சளை சேர்ற சேவலை மத்துப்பூடுற அத்தியாவசமா இருக்கு நல்ல கறி குடித்தார் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ரோட்டு மலைதான் போயிட்டு வரும்

அருமையான செங்கருப்பு சேவல வாழ் வெற்றால சேர்ந்து மச்சாலோட பூம்பி பூ என்ன விலைங்க வருது மூன்றரை கலர் எத்தனை கிலோ வெயிட் மூன்றரை கிலோ மூன்றரை கிலோ இருக்கு பாக்குள்ள செம்முன்னு இருக்கு என்ன வேலை சரி ஓகே அருமையான சுள்ளி சேவல் ஆஹ் நாலு ரூபாய்க்கா நாலு ஆஹ் இந்த மாதிரி சேவல்கள்னால நம்ம குணத்தூர் சந்தைக்கும்தான் வாங்கலாம் நண்பர்கள்